வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். முல்லைத்தீவில் கடலுக்கு சென்றவர் மாயம். ஹட்டனில் இன்று அமைதி வழி போராட்டம். தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட 28 பேர் மீது விசாரணை. படிப்படியாக குறைவடையும் கொரோனா தொற்றாளர்களின் எண்ணிக்கை. இனி விரிவான செய்திகள். முல்லைத்தீவு தீக்கரை பகுதியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் கடலுக்கு சென்ற பொதுமகன் இதுவரையிலும் கரைக்கு திரும்பவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த பொதுமகன் பயணித்ததாக கூறப்படும் படகு கடற்தொழிலாளர்களினால் நேற்று கரைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. எனினும் குறித்த கடற்தொழிலாளர் தொடர்பில் இன்னும் தகவல்கள் கிடைக்கவில்லை. இதேவேளை வவுனியா சிறைச்சாலையில் இருந்து கைதியொருவர் தப்பி சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலையில் இருந்து நீதிமன்றுக்கு அழைத்து செல்லும் போதே அவர் தப்பி சென்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மலையக மக்களின் காணி உரிமைக்கான இயக்கத்தின் ஏற்பாட்டில் இன்று ஹட்டன் மல்லியப்பு சந்தியில் முற்பகல் 10 மணிக்கு அமைதி வழி போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இந்த அமைதி வழி போராட்டத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தலைமை தாங்குவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கு மலையக மக்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கடந்த அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்கள் உட்பட 28 அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் முக்கிய 2 தமிழ் அரசியல்வாதிகளும் உள்ளடங்குவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. காவல்துறையின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினால் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக நம்பப்படும் பணத்தை பயன்படுத்தி பல அரசியல்வாதிகள் சொத்துக்களை வாங்கியுள்ளனர் என்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் பாதுகாப்புத்துறையின் முன்னாள் தலைமை அதிகாரி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பாகவும் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக ஏற்படும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இனி வெளிநாட்டு செய்திகள்.
தொடர்ந்து மூன்றாவது நாளாக இந்தியாவில் கொரோனா தொற்றாளர்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னதாக 6483 தொற்றாளர்கள் பதிவாகியிருந்த நிலையில் தற்போது அவர்களின் எண்ணிக்கை 5976ஆக குறைவடைந்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.